ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்திலிருந்து. இது நம்ம சேனல் சிஎஸ்சி தமிழ் பசங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம சிஎஸ்சி தமிழ் பசங்க நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
தனியார் பள்ளிகளில் வந்து இருபத்தைந்து சதவீத இட ஒதுக்கீட்டின் கீழே வந்து மாணவர்கள் சேர்க்கை வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் வந்து நிறையா வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ வந்து இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கடந்த ஒரு சில வருடங்களாக வந்து ஆன்லைன் ப்ராசஸில் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மெட்ரிக் பள்ளிகள் இயக்குனர் இருக்கும் அந்த மெட்ரிக் ஸ்கூலில் வந்து இருபத்தைந்து சதவீதம் ஒதுக்கணும், கட்டாயம் வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஒரு ஜிஓ வந்து போட்டுச்சு. ஸோ அந்த ஜிஓ வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள் வந்து நிறைய வந்து கொஸ்டின் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு அப்டேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த T N matric schools dot com slash R T E slash R T E home dot A S P X இந்த வெப்சைட்டில் தான் வந்து அதுக்கான விண்ணப்பங்கள் வந்து ஆன்லைன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது ஸ்டார்ட் ஆகும் தேதி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து இதற்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் ப்ராசஸ் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து இந்த இதே வெப்சைட்டில் சேம் வெப்சைட் தான் T N matric school dot com slash R T E slash R T E home dot A S P X இந்த வெப்சைட் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் வந்து பதிவு பண்ணலாம். ஸோ வந்து மறக்காமல் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு வந்து இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதை உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இப்போ வந்திருக்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து என்னென்ன வாங்கி ரெடியாக வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குழந்தையோட ஆதார் கார்டு ப்ளஸ் வந்து அவங்களோட ஃபோட்டோ ஒன்று, அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவ் சர்டிஃபிகேட், முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜாதி சான்றிதழ், அந்த குழந்தைகளுக்கான ஜாதி சான்றிதழ், இது மூணுமே வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ வந்து மறக்காமல் நீங்கள் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு எதுவும் இல்லை அப்ளை பண்ணலை அப்படின்னாக்கா இப்போயே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி அப்ளை பண்ணீங்க அப்படின்னாக்கா மூன்றுலேருந்து நான்கு நாட்களில் வந்து சர்டிஃபிகேட் வந்து ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து நாட்களில் வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இன்கம் நேட்டிவ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இந்த மூணுமே வந்து விண்ணப்பிச்சு வாங்கிக்கோங்க. இது வந்து யாரை போய் நான் வந்து கான்டாக்ட் பண்ணுறது, யார்கிட்ட போய் நான் வந்து கேட்டு நான் வந்து விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். பக்கத்தில் உள்ள சிஎஸ்சி காமர்ஸ் சர்வீஸ் சென்டர் இல்லை அவங்கள வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு இ சேவை மையங்கள் இவங்க மூலியமாக வந்து நீங்கள் வந்து இன்கம் நேட்டிவ் கம்யூனிட்டி இதை எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணுற இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் மறக்காமல் பண்ணிக்கிட்டு உங்களது குழந்தைகளை வந்து தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை வந்து நல்ல ஸ்கூலாக வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட பள்ளி உங்கள் குழந்தைகளை வந்து சேர்த்து விடுறதுக்கு ஒரு நடைமுறையை வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ளுங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சிஎஸ்சி தமிழ் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.